தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? பொதுவாக கடலை எண்ணெய், பாமாயில், சூரியகாந்தி எண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயில் வந்து தீபம் ஏற்றக்கூடாதுங்க. கடன் பிரச்சனைகள் அப்படி இருக்கும்போது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. மண்ணாலான அகல் விளக்குகளை மட்டுமே நம்ம ஏற்றணுங்க. மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். கோயில்களில் ஒருவர் ஏற்றிய தீபத்தை மற்றொருவர் ஏற்றக்கூடாதுங்க. அவருக்கு என்ன பிரச்சனைக்கோசரம் அவங்க தீபம் போட்டுட்டு போனாங்களோ தெரிலிங்க. அப்போ அவங்க தீபத்தை நீங்கள் தொடச்சி போட்டு அதில் தீபம் ஏற்றுனீங்கன்னா அவங்களுடைய பாவங்களையும் நீங்கள் பங்கு போட்டுக்கிட்டதாக தாங்க அர்த்தம். அதனால் அகல் விளக்குன்றது ஒரு 2 ரூபா ஆகுங்க. ஸோ அதனால் புது தீபங்களை ஏற்ற உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஆகப்படும். ஸோ நினைத்த காரியங்கள் நடக்கிற ஒரு அமைப்புகள்ன்றதும் கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.